இருநூறு மடங்கு விலை அதிகம். விராட் கோலி குடிக்கும் பிளாக் வாட்டரின் ஸ்பெஷாலிட்டி என்ன? விளையாட்டிற்காக மட்டுமல்ல, ஃபிட்னஸிற்காகவும் கிரிக்கெட் வீரர் விராட் கோலி பெயர் பெற்றவர். பிரபலங்களை பொறுத்தவரை தங்களது ஃபிட்னஸிற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்க தயாராக உள்ளனர். அந்த வகையில் விராட் கோலி மற்றும் அவரது மனைவி அனுஷ்கா சர்மா ஆகியோர் பிளாக் வாட்டர் எனப்படும் கருப்பு தண்ணீரை தான் குடிக்கின்றனர். இந்த தண்ணீரின் விலை சாமானிய மக்கள் வாங்கி பருகும் தண்ணீரின் விலையை விட இருநூறு மடங்கு அதிகம். அப்படி இதில் என்ன ஸ்பெஷல் இருக்கிறது என்பதனை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. ஏவியன் லெஸ்பெயின்ஸ் என்ற இடத்தில் உள்ள ஏரியில் இருந்து இது எடுக்கப்படுகின்றது. நேச்சுரல் ஸ்பிரிங் வாட்டர் என்பதால் இதன் நிறம் கருப்பாக இருக்கின்றது. அதனால்தான் இதனை பிளாக் வாட்டர் என்று அழைக்கின்றனர். இந்த பிளாக் வாட்டர் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ரேற்றம் ஆதரவை முழுமையாக தரக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது, சரும ஆரோக்கியத்தை பாதுகாப்பது, எடை இழப்பிற்கு உதவுவது, மன அழுத்தத்தை குறைப்பது என பல்வேறு நன்மைகள் அடங்கியுள்ளன. விராட் கோலி இந்த தண்ணீரை பிரான்சிலிருந்து இறக்குமதி செய்கின்றாராம். ஒரு லிட்டர் பிளாக் வாட்டரின் விலை அதிகமல்ல, வெறும் நான்காயிரம் ரூபாய் மட்டுமே. விராட் கோலியை தவிர அனுஷ்கா சர்மா, மலைகா அரோரா, கரிஷ்மா கபூர், கௌரி கான், பாட்ஷா, டைகர் ஷெராஃப் மற்றும் ஊர்வசி ரவுட்டேலா உள்ளிட்ட பல பிரபலங்களும் இந்த பிளாக் வாட்டரை தான் பருகுகின்றார்களாம்.